கேரளாவை அதிர வைத்த இரட்டை கொலை வழக்கில் சிக்கிய அசாம் இளைஞர். கைது செய்யப்பட்ட இளைஞர் கொடுத்த பகீர் வாக்குமூலம். கேரள தொழிலதிபர் மனைவியுடன் கோடாரியால் வெட்டி கொலை செய்யப்பட்ட வழக்கில் ஏற்பட்ட திடீர் திருப்பம் என்ன? கேரள மாநிலம் கோட்டயம் திருவாதக்கல் பகுதியை சேர்ந்த தொழிலதிபரான விஜயகுமார் தனது மனைவி மீராவுடன் அங்குள்ள பெரிய பங்களாவில் வசித்து வந்தார். இந்த நிலையில் கடந்த 22ஆம் தேதி காலை அவரது வீட்டிற்கு வேலைக்கு சென்ற பெண் வீட்டின் ஹாலில் ஜெயக்குமாரும் அறையில் மீராவும் கொலை செய்யப்பட்டு இரத்த வெள்ளத்தில் கிடப்பதைக் கண்டு அலறியுள்ளார். இதையடுத்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் இரண்டு உடல்களையும் மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்ததுடன் அங்கு தடயங்களை சேகரித்தார்கள். அதில் வீட்டின் பின்புற கதவை உடைத்து குற்றவாளி வீட்டிற்குள் வந்து கொலையை அரங்கேற்றிவிட்டு வீட்டின் முன்கதவை திறந்து தப்பியோடியது தெரிய வந்தது. மேலும் வீட்டில் வளர்த்த நாய்க்கு உணவுப் பொருளில் மயக்க மருந்து கொடுத்துவிட்டு வீட்டிற்கு அந்த நபர் புகுந்ததும் கண்டுபிடிக்கப்பட்டது. இது தொடர்பாக நடத்தப்பட்ட விசாரணையில் வீடு மற்றும் வீட்டில் இருப்பவர்களை நன்கு அறிந்த நபரே இந்த கொலைகளை செய்திருக்க வேண்டும் என போலீசார் உறுதிப்படுத்தினர். இதையடுத்து விஜயகுமாரின் வீட்டில் வேலை செய்த நபர்களின் தகவல்களை போலீசார் திரட்டினர். அப்போது சிக்கியவர்தான் அமித். அசாம் மாநிலத்தை சேர்ந்த இவர் விஜயகுமாரின் வீட்டில் வேலை செய்து வந்த நிலையில் சில மாதங்களுக்கு முன்பு வீட்டிலிருந்த செல்போனை திருடியுள்ளார். இதனால் அவரை போலீசாரிடம் விஜயகுமார் பிடித்துக் கொடுத்துள்ளார். இதனால் அவரது கைரேகையையும் கொலை செய்யப்பட்ட கோடாரியிலிருந்த கைரேகையையும் போலீசார் சோதித்து பார்த்துள்ளார்கள். இதில் இரண்டு கைரேகைகளும் ஒத்துப்போனது. இதையடுத்து தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்ட போலீசார் திருச்சூரில் தனது சகோதரன் வீட்டில் பதுங்கியிருந்த அமித்தை சுற்றி வளைத்து கைது செய்தனர். அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. அமித் கடந்த 6 மாதங்களுக்கு முன்பு விஜயகுமார் வீட்டில் வேலை செய்து கொண்டிருந்துள்ளார். அப்போது விஜயகுமார் வீட்டிலிருந்து 2 லட்சம் ரூபாய் பணமும் செல்போனும் அமித் திருடிய போது விஜயகுமார் கையும் களவுமாக பிடித்துள்ளார். இதுகுறித்து காவல்துறையில் புகார் அளித்ததை அடுத்து அமித்தை கைது செய்து சிறையில் அடைத்துள்ளார்கள். 6 மாத சிறை தண்டனை முடிந்து வெளியே வந்த அமித்தை அவன் காதலியும் வெறுத்து ஒதுக்கியுள்ளார். இதனால் விரக்தியடைந்த அமித் விஜயகுமாரையும் அவரது மனைவியையும் கொலை செய்ய திட்டமிட்டுள்ளார். இதன்படி கடந்த 19ஆம் தேதி விஜயகுமார் வீட்டுக்கு அருகிலிருந்த லாட்ஜில் ரூம் எடுத்து தங்கி அங்கிருந்தவாறே விஜயகுமாரின் வீட்டை அமித் நோட்டமிட்டுள்ளார். கடந்த 22ஆம் தேதி லாட்ஜ் ரூமை காலி செய்த அமித் விஜயகுமார் வீட்டிற்கு சென்று காம்பவுண்ட் சுவற்றை ஏறி குதித்து உள்ளே சென்றுள்ளார். பின்னர் அங்கிருந்த கோடாரியை எடுத்து பின்பக்க ஜன்னலை உடைத்து வீட்டிற்குள் நுழைந்த அமித் அங்கு ஹாலில் படுத்திருந்த விஜயகுமாரையும் அறையிலிருந்த அவரது மனைவி மீராவையும் கோடாரியால் வெட்டி கொலை செய்துள்ளார். இருவரும் இறந்துவிட்டதை உறுதி செய்த பின்பு அங்கிருந்து ரயில் மூலம் திருச்சூர் வந்து பதுங்கியதாக அமித் போலீசாரிடம் வாக்குமூலம் அளித்துள்ளார். மேலும் கொலை நடந்த வீட்டிலிருந்த சிசிடிவி, ஹார்ட் டிஸ்க் மற்றும் செல்போன்களை எடுத்து வந்து அருகிலிருந்த ஓடையில் வீசிச் சென்றதும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதைத் தொடர்ந்து ஹார்ட் டிஸ்க் மற்றும் செல்போன்களை ஓடையிலிருந்து கைப்பற்றிய போலீசார் விசாரணை நடத்தி வருகிறார்கள். இதனிடையே விஜயகுமார் மீரா தம்பதியரின் மகன் கடந்த 7 ஆண்டுகளுக்கு முன் மர்மமான முறையில் ரயில்வே தண்டவாளத்தில் இறந்து கிடந்துள்ளார். இந்த வழக்கை சிபிஐ விசாரித்து வரும் நிலையில் அதற்கும் தம்பதியினரின் கொலைக்கும் தொடர்பிருக்கலாம் என்ற கோணத்திலும் அமித்திடம் விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. கேரளாவையே அதிர வைத்த இரட்டை கொலை வழக்கில் அசாம் மாநில இளைஞர் அதிரடியாக கைது செய்யப்பட்ட சம்பவம் அங்கு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.